வணக்கம் என் பேர் காயத்ரி ரமா இன்றைக்கி ரூபன் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் அண்ட் இருபதாம் தேதி ரிலீஸ் ஸோ நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம் எலெக்ஷன்ஸுக்கு அப்புறம் ஒரு பெரிய சம்பவம் எங்களோட லைஃப்பில் நடக்கப்போகுது அப்படின்னா இந்த படத்தோட ரிலீஸ் அண்ட் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு ஒரு படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஸோ இந்த மாதிரி ஒரு ஜானர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நார்மலாக இப்போ வர படத்தோட ஜார்னர்லேருந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சிஜி ஒர்க் இதில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாமே சேர்த்து எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ நான் சொல்ல முடியாது பட் ரொம்ப ஆவலாக ஆக்சுவலி நாங்கள் டீம் எல்லோருமே காத்துட்ருக்கோம் ஓட் போட்டதுக்கப்புறம் எங்களோட படத்துக்கு நீங்கள் எப்படி ஓட் போட போகிறீங்க அப்படின்றது பார்க்குறதுக்கு தான் வெரி எக்ஸைட்டட் ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நாங்கள் ரொம்ப மனசோடு கேட்டுக்கிறோம் வணக்கம் என் பேர் விஜய் பிரசாத் ஏ கே ஜோஸ் ரூபன் ஒரு படம் தயாரிச்சிருக்காங்க அந்த படத்தில் நான் ஹீரோவாக பண்ணியிருக்கேன் இது ஏப்ரல் இருபதாந்தே ரிலீஸ் ஆகுது இந்த படம் ஃபுல்லாக வந்து ஐயப்பனை பற்றியே பேஸ் பண்ணி எடுத்துருப்போம் ஒரு கமர்ஷியல் மூவியாக கொடுத்துருப்போம் பக்தியில் கமர்ஷியலுக்கு அந்த மாதிரி இந்த படத்தை நீங்கள் எல்லாம் திரையில் வந்து பார்த்துட்டு எங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணோம் தேங்க்யூ வணக்கம் என் பேர் ஐயப்பன் இந்த ரூபன் படத்தோட ஐயப்பனர் இதில் ஸ்பெஷலாக சொல்லணுன்னா ரூபன் வந்து ரொம்ப என் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான படம் ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி பிச்சுவா கத்தின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் எனக்கு இது ரெண்டாவது படம் இந்த படம் எனக்கு நடக்கிறது நான் ஏன்னா ஃபஸ்ட்டு படத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன் யாரக்குரிய ஒரு வருஷம் ஒரு ப்ரொடியூஸரை ஃபாலோ பண்ணி அந்த படம் பெரிய ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் நடந்தது இந்த படம் நான் ஃபஸ்ட்டு சந்தித்த ஒரு மீட்டிங்லேயே எனக்கு இந்த படம் ஓகே ஆச்சு இது எனக்கு ஒரு பெரிய ஏன்னா சினிமாவில் எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ போராடி ஒரு விஷயத்த நம்ம பிடிக்கணுங்கிறது அதை தாண்டி ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே இது அட்டன் ஆனதுக்கான காரணம் நான் எப்படின்னா இது ஒரு என் லைஃப்பில் என் பேர் ஐயப்பனுங்கிறத தாண்டி எனக்கு இந்த பக்தி படம் அமைஞ்சதில் ஏதோ ஒரு பெரிய மராக்கல் நடந்ததாக நான் பார்க்குறேன் அதே மாதிரி இந்த படத்தோட மூணு ப்ரொடியூசர் நிறையா நண்பர்கள் எங்கிட்ட கேட்டாங்க ஒரு முதல் படத்துக்கு அப்புறம் ரெண்டாவது படத்தில் ஒரு ஒரு ப்ரொடியூசரை வச்சு நீங்கள் படம் பண்ணுறதே ரொம்ப சேலஞ்சிங்கான நேரத்தில் எப்படி மூணு ப்ரொடியூசரை இது பண்ணி படத்தை முடிச்சிங்கன்னு கேட்டாங்க மூணு ப்ரொடியூசர் மட்டும் இல்லை அதுவும் இல்லாமல் ரெண்டு கோ ப்ரொடியூசரும் இருக்காங்க மொத்தம் அஞ்சு பேர் இதில் ஸோ இவங்க எல்லாமே வந்து நான் பேலன்ஸ் பண்ணதுக்கு ஒரே காரணம் என்னுடைய க்ரியேட்டிவ் சைடு பாதிக்காமல் இவங்கள பண்ணத்துக்கு மெயின் காரணம் இவங்க கொடுத்த மிகப்பெரிய ஒத்துழைப்பு மூணு புரொடியூசருமே எங்கிட்ட பட்ஜெட்டு சொன்னதுலேருந்து அது முடிகிற வரைக்கும் என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்டதில்லை இந்த படம் நல்லா வரணும் அவங்க முழுக்க முழுக்க சாமி படமாக இருக்கணும் அதே மாதிரி கமர்ஷியல் கலந்து இருக்கணுன்றதில் தெளிவாக இருந்தாங்க அதனால் சமீபத்தில் வந்த காந்தாரா அனுமன் போன்ற படங்கள் வரிசையில் இந்த படத்தை நாங்கள் கமர்ஷியலாக பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும் இதில் புலியோட ஒரு முக்கியமான ஒரு ரோல் இந்த படத்தில் இருக்குது படத்தில் என் நிறைய இடங்களில் புலியோட டாமினேஷன் இருக்கும் ஒரு கிராமத்துக்குள்ள புலி வந்தால் அது எப்படி அவங்களோட வாழ்வியில் பாதிக்குது அந்த வாழ்வியிலேருந்து அந்த மக்கள் எப்படி மீண்டு வராங்க அதுக்கு எப்படி கடவுள் அவங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்றத மையமாக வச்சு இந்த படம் பண்ணியிருக்கோம் இது ரொம்ப நல்லா வந்திருக்கு இதுக்கு மக்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை நன்றி என் பேர் ஆறுமுகம் கோவை ஆறுமுகம் ஏகேஆர் ஃப்யூச்சர் ஃபிலிம்ஸோட ப்ரொடியூசரில் நான் ஒருத்தர் கே ஆறுமுகம் இளம் கார்த்திகேயன் ஆர் ராஜா இதுதான் ஏகேஆரோட குல்பம் நாங்கள் மூணு பேரும் வந்து ஐயப்ப பக்தர்கள் அது மூலியமாக நண்பர்களானோம் ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து அவர் ஒரு படம் எடுக்கலான்னு சொல்லி கார்த்தி சார்ட்டு பேசுகிறப்போ அவர் வந்து ஐயப்பன் சாரை வந்து மீட் பண்ண வச்சார் அவர் சொன்ன விதம் ஃபஸ்ட்டு அந்த கதை சொன்ன விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு எப்படின்னா இது ஐயப்பனம் மட்டும் பேஸ் பண்ணி கிடையாது மலைவாழ் மக்கள் மலைவாழ் மக்களில் தேனெடுக்கிற குடும்பத்தை பற்றி ஒரு கதை அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா எவ்வளோ சிரமப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை அந்த அவங்கள் குழந்தைகளாங்காட்டி அந்த கிராமத்துலேருந்து எப்படி ஒதுக்கி வைக்கிறாங்க அந்த கிராமத்தில் மாலை போட்டு சபரிமலைக்கு மாலை போட்டு கோயிலுக்கு போகிறவங்க எப்படி பக்தியாக இருக்கிறாங்க அந்த ஊருக்குள்ளே புலி வந்தால் அவங்க சாமி கும்பிட முடியாமல் எப்படி கஷ்டப்படுறாங்க இதையெல்லாம் பேஸ் பண்ணி கடைசியில் வந்து ஐயப்பன் வந்து காட்சி கொடுக்குற மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்காரு இந்த படம் மிக வெற்றி அடையின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லாருமே தேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு வேறாத கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் என் பேர் கார்த்திகனுங்க நான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தாரு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் ஏ ஃபார் ஆறுமுகம் கே ஃபார் கார்த்திகன் ஆஹ் ராஜா அண்ணா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரை சேர்ந்தவங்க நாங்கள் வந்து ஐயப்ப பக்தர்களாக தான் ஒரு ஒருங்க நினைச்சிருந்தோம் அவர் கோயம்புத்தூர் நாகாரூர் அவர் சென்னை ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தமே இல்லை எங்களை வந்து ஒரு டீமாக உருவாகி கொடுத்ததே வந்து அந்த கடவுள் ஐயப்பன் தான் நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் இதை வந்து அதனால தான் அந்த மிகப்பெரிய பக்தி படமாக இதை உருவாகிருக்கு இதை ஐயப்பனே வடிவமைச்சிக்கிட்டாருந்தால் நாங்கள் நினைக்கிறோம் இந்த படம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு புலி கிராமத்துக்குள்ளே வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான கதையாக இருக்குது இதில் ஒவ்வொருத்தரும் ரொம்ப அருமையாக உழைப்பு போட்டிருக்காங்க கேமராமேன்லாம் ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணிவிட்டாரு அதெல்லாம் நீங்கள் படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு பேராதர்ட் கேட்டுக்காரு நன்றி எல்லாருக்கும் வணக்கம் ரூபன் படம் சார்பாக பத்திரிகை நிறுவனங்கள் அனைவரும் வருகையான வரை இருக்கு இந்த படம் வந்து ஏகே ஆர் ஃபியூச்சர் பிரிம்ஸின் முதல் படைப்பு முத்தான படைப்பு ஏ ஃபார் ஆறுமுகம் கே ஃபார் கார்த்திகேயன் ஆர் ஃபார் ராஜா இவங்க எல்லாருமே ஒரு ஐயப்ப பக்தர்கள் இவங்களை சார்ந்தால் அந்த படத்தை வந்து நாங்கள் ஐயப்ப படம் பண்ணணும் சொல்ல சொல்ல எங்களுக்கு ஐயப்பனே டைரக்டராக வந்து இந்த படத்தை வந்து பண்ணி கொடுத்தாருன்னு அவர் கதை சொன்ன விதங்கள் அவர் ஷூட்டிங்கில் நடந்த விதங்கள் உண்மையிலே வெரி கிரேட் நல்லா இன்னி வரைக்கும் ஒரு கேப்டன் ஆஃப் ஷிப்பாக நல்லா ஹேண்டிலிங் பண்ணுறாரு நல்லபடியாக அந்த படத்தையும் எடுத்து கொடுத்துருக்காரு இன்னி வரைக்கும் கடுமையான உழைப்பாளி இந்த படம் அவருக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக சினிஃபியில் ஒரு நல்ல டைரக்டராக உருவெடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா வேலை வேண்டியது அதே அதேமாதிரி என்னுடைய பார்ட்னர்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரலன்னா கூட இன்னி வரைக்கும் எந்த வித நிறுத்தங்களும் இல்லாமல் பெரிய பலம் எந்த ஊரில் இருந்தாலும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயம் சொன்னால் உடனே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்களே தவிர எந்த ஒரு இன்னும் இல்லாமல் நல்லபடியாக எடுக்க படம் எடுக்கிறதுக்கு அவங்களுடைய ரெண்டு பேருடைய ஒத்துழைப்பு பெரிய மாபெரும் ஒத்துழைப்பு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அது அதுக்கப்புறம் நம்ம படத்தோட ஹீரோ தம்பி விஜய் பிரசாத் விஜய் பிரசாத் எங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் அவருடைய ஆக்டிவிட்டிலாம் பார்த்துட்டு நாங்கள் தான் டைரெக்டாக சப்போர்ட் சொன்னோம் சார் இவரை வச்சு பண்ணலாம் சார் நல்லா வரும் அப்படி சொன்னோம் சாரும் சில விஷயங்கள்லாம் கேட்டார் கொண்டாரு ஓகே நல்லாயிருக்காப்புல பாடி ஃபிட்னஸ் நல்லா நல்லாயிருக்கு இந்த ஏற்ற ஹீரோவாக இருக்காப்புல முக்கியமாக இந்த கதையை வந்து நல்லபடியாக பண்ணி தருவாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய விஷயங்கள் ஏற வேண்டியது கொள்ள வேண்டியதெல்லாம் இருந்தது ஒரு ஹீரோவாக எந்த ஒரு நிறுவனமும் கொடுக்காம காலில் அடிப்பட்டு கையில் அடிப்பட்டு கூட எந்த ஒரு இன்னல்கள் இல்லாமல் ஷூட்டிங்கே அருமையாக பண்ணி கொடுத்தாப்புல ஃபஸ்ட்டாக அதுக்கப்புறம் நம்ம படத்தோடய ஹீரோயினி எங்களுக்கு வந்து ஹீரோயினி வந்து நாங்கள் இங்கேருந்து போகிற வரைக்கும் யாருன்னே தெரியாது அங்கே போன உடனே ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்க இந்த கதைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட்டபுளான ஹீரோயினி அப்படின்னு இவங்களும் கதையை கேட்காம அங்கே வந்து ஸ்பாட்டில் கதையை கேட்டு அந்த கதை காண்டி உள்வாங்கி நடித்து கொடுத்த விதங்கள்லாம் வந்து உண்மையிலேயே நல்லபடியாக இருந்தேன் பெரிய ஹீரோயினியாக இன்றைக்கி விளாடணும் அதனால் வந்து இந்த படத்தை எல்லாருமே எலெக்ஷனுக்கு அப்புறம் வரப்படாது நீங்கள் எப்படி மேடம் சொன்னாங்க நீங்கள் எப்படி வந்து ஓட்டு போட்டு ஒரு ஜனநாயகத்தை உருவாக்க போகிறீங்களோ அதே மாதிரி ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபீம்ஸ்கிற ஒரு கம்பெனியை தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல கம்பெனியாக வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக டேக்டிக்கலுக்கு வந்து இந்த படத்தை பார்த்து நல்ல ஒரு ரிசல்ட் சொல்லணும் பத்திரிக்கையுடன் நீங்களும் சரி நல்லபடியாக எழுதி எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் ஐயப்பனை மையமாக வச்சு எடுத்துருக்குறோம் உங்களுடைய சாமி நமக்கு வந்து இந்தியா இந்துத்துவால் சாமி எவ்வளோ முக்கியத்துவம்னு தெரியும் அதை கடவுளை நம்பி நாங்கள் படம் எடுத்துருக்கோம் எங்கள் இந்த ஏகேஆர் ஃபியூச்சர் பிரின்ஸ் பெரிய லெவலில் வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு கேட்டுக்கோங்க வணக்கம் என் பேர் ராஜீவ் நான் இந்த ப்ராஜெக்டோட கேமராமேன் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு எல்லாரும் வெயிட் பண்ணுற மாதிரி நானும் ஒரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன் இந்த ட்வெண்ட்டி என்னோட ஃபஸ்ட்டு படம் ரூபன் இந்த இந்த படம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு படம் எல்லாருக்கும் ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணி அர்ஸ்டாக ஒர் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு இண்டிவிஜுவல் மூவி பண்ணும்போது அதே இவ்வளோ நம்ம பார்த்த கனவு நம்ம கற்றுக்கிட்ட வேலை எல்லாத்தையும் அதில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய மூவியாக அதை உருவாக்கணும் ஃபோட்டோகிராஃபிக்கெல்லாம் என்னோடய ஃபுல் திறமையை காட்டணுன்றதுக்காக அந்த ஆசை எல்லாருக்கும் ஒரு மாதிரி எனக்கு இருக்குது இந்த ப்ராஜெக்டில் இந்த கதை ஒரு மலையோர கிராமத்தோட சின்ன சின்ன ஒரு ஸ்டோரி தான் லைக் இதில் கடைசியாக வந்து ஒரு டிவோஷனல் கண்டும் ஆடாவும் இந்த கதையை ரியாலிட்டியை பீட் பண்ணாமல் எப்படி அது ஒரு ஃபோட்டோகிராஃபிக்கல் மூவியாக இல்லாமல் ஒரு மலையோர கிராமத்துக்குள்ளே ஒரு ஆடியன்ஸை கொண்டு போய் அவங்க கூடயே கதை சொல்ல வைக்கலான்றது தான் இதில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த படம் நல்லா வெற்றி வரும்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்த படங்களும் இதை விட நல்லா உங்களுக்கு ஒரு விஷுவல் தர முடியும்னு நம்பிக்கையோட நன்றி வணக்கம் என் பேர் அரவிந்த் பாபு இசையமைப்பாளர் ரூபன் திரைப்படத்தில் ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம் சாங்கை தயாரிச்சுருக்கல இந்த படத்துக்கு என்னை இசையமைப்பாளராக இன்வைட் பண்ணுறதுக்கு ரொம்ப மூணு பேருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நாலு சாங்கு ஒன்று வந்து பிரசன்னா சார் மகாலிங்கம் சாய் சரண் நான் நாலு பேர் பாடியிருக்கோம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அதுக்கு எல்லாம் இளவத்துறை இருக்கும் பத் பத்திரிக்கை நீங்களும் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குது நன்றி வணக்கம் இல்ல ரூபனுங்கிற நேமுக்கும் இந்த கதைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு என்னன்னா கடவுள்கள் ஏறக்குரிய நிறைய இடங்கள்ல அவதாரம் எடுக்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கோம் அதாவது நிறைய ராமாயணம் மகாபாரதத்துல எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது கடவுள் வந்து எப்போவுமே அவதாரம் எடுப்பார் நேரடியாக நமக்கு காட்சி தர மாட்டார் ஒரு நன்மைகளை வந்து வேற ஒரு ரூபத்தில் தான் செய்வார் அந்த ரூபமாக வந்து ஒரு வாழ்வியலில் எப்படி அவர் கனெக்ட் பண்ணிட்டு போறாருன்றதுனால அந்த வாழ்வியலோடு சேர்ந்து அவர் ரூபம் எடுத்து வந்து உன்னை செஞ்சுட்டு போகிறாரு உன்னை மக்களுக்கு அதாவது ஒரு மூட நம்பிக்கையில் ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை தாழ்வான்னு நினைக்கிற இடத்துல வந்து கடவுள் எப்படி நமக்கு இன்னொரு ரூபமாக வந்து வெளிப்படுத்திட்டு நம்மளுக்கு அதை புரிய வச்சுட்டு போகிறாரோ அதனால தான் நாங்கள் ரூபன்ற ஒரு டைட்டிலை ஹீரோ ஹீரோ மேலே ஒரு சாதாரண வாழ்வியலில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வாழ்வியலில் வாழ்ந்துட்டு வர ஒரு மனிதனோட சின்ன சின்ன அவங்களுக்குள்ள இயற்கையில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து எப்படி புரிய வைக்கிறார் அவங்களோட தவறு அப்படின்றதுனால அந்த ரூபன்ற பேரை நாங்கள் டைட்டிலை வச்சோம் அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ரூபன்ற டைட்டிலு இதுக்கு பொருத்தமான ஒரு தலைப்பாக இருக்கும்ன்றது எங்களோட நம்பிக்கை கண்டிப்பாக சார் எங்களுக்கு சென்சாரில் நாங்கள் படம் இது பண்ணும்போது எங்களுக்கு என்னென்னா நாங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு போய் சென்சாரில் படம் கொடுக்கும்போது அவங்க நிறையா அதாவது நிறையா இஷ்யூஸ் எங்களுக்கு வந்தது என்னென்னா புளி நாங்கள் சிஜி தான் பண்ணியிருக்கோம் அதை தாண்டி என்னென்னா அவங்க நிறையா அந்த சிஜி பண்ணதுக்கான நிறைய டெம்ப்ளெட்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு அவங்க அதில் இன்சர்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க அதுவும் நாங்கள் இன்சர்ட் பண்ணி கொடுத்தோம் ரெண்டாவது இப்போது சென்சாரில் நிறைய அனிமலுக்காக பயங்கரமான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் இருக்குது என்னன்னா ஒரு சின்ன ஒரு பறவையோ ஒரு சின்ன ஒரு நம்ம கிராமத்துக்கு அதனும் போது ஏறக்குறைய கிராமத்துக்குள்ள ஒரு நிறைய ஆடு மாடுகள் எல்லாம் நமக்கு கிராஸ் பண்ணும் அந்த கிராஸ் பண்றதுக்கு கூட நிறைய ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் இருந்தது அதனால நாங்க எல்லா இடங்களும் நிறைய அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம் ஏன்னா ஒரு கிராமத்துக்கு அதனும் போது ஆடு மாடுகள் நான் ஒரு காட்சியை எடுக்கிறவங்க கிராமத்துல நான் ஒருத்தர் போயிட்டு இருக்கும்போது எடுக்கும்போது என்னன்னா பின்னாடி ஒருத்தர் ஆடு பிடிச்சிட்டு போவார் இல்லாட்டி ஒருத்தர் மாடு பிடிச்சிட்டு போவாங்க சோ இதெல்லாம் எங்களுக்கு ஒரு இதாக இருந்தது ஆனா அதை நாங்க அந்த ரியாலிட்டியை மிஸ் பண்ணவும் முடியாது அது இல்லைன்னா அது ஒரு செயற்கைத்தனமானதாக மாறிடும் அதனால் கண்டிப்பாக இதை வந்து நாங்கள் அவங்களுக்கெல்லாம் நிறையா இடங்களில் புரிய வச்சோம் சிஜி இதில் நிறையா புளி வந்து ஒரு பிரதானமான ஒரு கேரக்டராக இருந்ததனால புலி நிறையா காட்சிகளை சிஜி பண்ணியிருக்கோம் அதுக்கெல்லாம் அவங்களுக்கு டெக்ஸ்ட் போட்டே நாங்கள் அது பண்ணோம் ப்ளஸ் வந்து இதில் பன்றி இந்த மாதிரி அதாவது காடு சார்ந்த ஒரு ஹண்டிங் விஷயங்களும் இருக்கும் இதில் என்னென்னா ஒரு விலங்குகளை வேட்டையாடுறது தான் மேக்ஸிமம் ஃபாரஸ்ட்டை சார்ந்து இருக்கிறவங்க வந்து எப்பவுமே வேட்டையாடுறது பிரதான தொழிலை வச்சுருப்பாங்க அதுவும் இந்த கதைக்குள்ளே இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக தான் இருந்தது அது எல்லாமே அவங்களுக்கு நாங்கள் புரிய வச்சோம் சென்சாரில் ரொம்ப முக்கியமான கேரக்டரில் சார்லி சார் பண்ணியிருக்காங்க சார்லி சார் என்னென்னா நான் சில நாவல்கள் படிக்கும்போது அதில் என்னென்னா ஒரு கிராமத்தோட உண்மையான ஆன்மாக்கள் யாருனாக்கில் அங்க இருக்கிற மக்களை சொல்லுவாங்க அந்த மக்களோட வாழ்வியல் அவங்க அவங்க தான் அந்த ஆன்மான்னு சொல்லுவாங்க அந்த அடிப்படையில் இதுல சார்லி சார் பண்ணியிருக்கிற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர் அவர் நீங்கள் நம்ம இன்றைக்கி ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்க போகிறோம் அதில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும் அதில் ஒரு நாங்கள் பவர்ஃபுல்லான ஒரு டைலாக் ஃபைனலாக அவர் பேசி முடிப்பார் அது பேசும்போது எங்களுக்கு என்னென்ன டீசர் நாங்கள் வெளியிட்டப்போ நிறைய பேர் கேட்டாங்க ஏன் இப்படி ஒரு டைலாக்கை நீங்கள் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது என்னென்னா ஒரு வாழ்வியில் ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு வீடு கட்டுறதுன்றது ஒரு பெரிய சவாலாக இருக்கும் அப்படி அவர் அந்த வீடை கட்டிவிட்டு ஒரு லோன் வாங்கி வீடு கட்டுறாரு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்துச்சு அவர் என்ன ஆனாருன்ற இடத்த ஒன்று நம்ம சொல்லும்போது அது பெரிய ஒரு இதாக இருந்தது சார்லிஸாகிட்ட ஆக்சுவலாக நாங்கள் இதில் பண்ணணும்னு கேட்கும்போது அவர் சின்ன படம் நாங்கள் ஒரு நான் டேட்டே அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு சின்ன டேட் கேட்டோம் அது வந்து அவர் ரொம்ப என்ன நான் யாருக்குறையே கொஞ்சம் நல்ல படங்கள் பண்ணணும் ஒரு லென்த்தான கேரக்டராக இருந்தால் நல்லாயிருக்குன்னு யோசிச்சார் அதுக்கப்புறம் நான் ஃபோனில் தான் அவருக்கு நான் அவரோட போர்ஷன் சொன்னேன் கேட்டுட்டு ரொம்ப அடுத்த நிமிஷமே என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு கண்டிப்பாக நான் இதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு வந்து பண்ணார் அந்த படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டராக அவர் பார்க்கப்படும் அதுக்கப்புறம் கஞ்சா கருப்பு ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்காரு ஒரு கிராமத்து பஞ்சாயத்து தலைவராக அதுக்கப்புறம் விஜய் டிவி ராமர் வந்து ஒரு காமெடி போர்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ இவங்க முக்கியமான ஆர்டிஸ்டாக இருக்காங்க இதுக்கு மதியில் ஹீரோயின் ரீமா வந்து இவங்க யாரக்குறையோ ஒரு தமிழில் பத்து படங்களுக்கு மேலே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அது இல்லாமல் அதர் லாங்குவேஜ்லையும் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் அதே மாதிரி ஹீரோ வந்து இதுக்கு முன்னாடி சுல்தானில் வந்து ஒரு மெயின் லீட் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் சபரி ஐயப்பன் ஒரு படம் பண்ணியிருக்காரு ஹீரோவா ரெண்டாவது படம் ரூபன் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க கண்டிப்பா இதுல தனித்துவம் பார்த்தோம்னா நான் இதுல தனித்துவம் பாக்குறது கண்டிப்பா சார்லி சாரோட கேரக்டர் தான் நான் தனித்துவமாக பார்க்குறேன் ஏன்னா எனக்கு அந்த ஒரு நாவல் பேஸில் ஒரு கதை சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது ஆனால் அதுக்கு மத்தியில் எனக்கு ஒரு ஆன்மீக படம் கிடச்சிது அந்த ஆன்மீக படமும் சமூக சார்ந்ததாக தான் இருக்கும் ஏன்னா மக்கள் தான் எல்லாமே இருக்குது தெய்வமும் ஆன்மீகமும் சரி ஒரு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட கதையை போதும் ரெண்டுமே விலகி எங்கேயும் போக முடியாது சேம் மக்கள் கிட்டந்து தான் நம்ம தொடங்க வேண்டியிருக்கோம் அதனால் இது மக்கள் கிட்டேருந்து தான் இந்த கதையை நான் தொடங்கியிருக்கேன் படத்தோட ஃபஸ்ட்டு சீன்லேயே நான் டார்வின் தியரியை சொல்லி தான் இந்த கதையை ஓப்பன் பண்ணியிருப்பேன் அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏன்னா அதாவது டார்வின் தியரி அப்படின்னா உயிர் ஒரு உயிரை சார்ந்து தான் இன்னொரு உயிர் இருக்கும்ன்றது வந்து இயற்கைக்கான ஒரு கோட்பாடு அவர் வைக்கிறார் அந்த கோட்பாடுலேருந்து தான் இந்த கடையை கதையை நாங்கள் தொடங்கியிருக்கோம் ஏன்னா அவங்க தொடங்கி கடைசியில் அது எப்படி மனித வாழ்க்கையில்

இதுல என்ன முக்கியமான காரணிகள் இருக்கு என்ன மாதிரி கண்ட் இது அந்த அளவுக்கு ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இது என்ன இல்லை ரொம்ப முக்கியமான கேள்வி ஏன்னா இப்போ இன்றைக்கி தேட்டரா ஓடிடியா இல்லை நிறையா அது தாண்டி நிறையா பிளாட்ஃபார்ம் நமக்கு இருக்குது மொபைல் சம்மந்தப்பட்டது ஒரு டிவி இன்றைக்கி ஒரு படத்தை நீங்கள் ரிலீஸ் ஆன அன்றைக்கே நிறையா தலங்களில் பார்க்க முடியுன்ற சூழ்நிலை இருக்குது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் அவங்க எந்த தளத்தில் பார்த்தாலும் ப்ரொடியூசருக்கு காசு வருதோ வரலையோ ஆனால் ஒரு கதை போய் சேர்றதுனுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான் இந்த படம் மக்களுக்கு பிடிச்சிருக்கணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் ஒரு டைரக்டர் ஒரு படத்தை அணுக முடியும் அந்த அடிப்படையில் இந்த படம் கண்டிப்பாக ஒரு வாழ்வியிலும் சொல்லியிருக்கோம் ஏன்னா சார்லி சாரோட போர்ஷனை தான் நான் திரும்ப திரும்ப இந்த கதையில் சொல்லுவேன் நான் ரொம்ப நம்புறது அந்த அவரோட போஷன் அதுக்கப்புறம் ஏன்னா அது அது நம்புறதுனால மற்றது நம்பலையான்னு கிடையாது ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கோம் அதாவது ஒரு வாழ்வியல் சார்ந்து புலி வந்ததுக்கப்புறம் அவங்க வாழ்வியல் எப்படி பாதிக்கப்படும் பக்தியில் வர அவங்களுக்கான சோதனைகள் என்னென்னா மாலை போட்டிருப்போம் இன்னொருத்தர் மேலே திடீர்னு கருணை சில இடங்களில் நம்ம காட்ட தவறுவோம் அந்த போது அது நம்ம ஒரு இடத்துல உணர்வோம் இல்லையா அந்த உணர்ந்து திரும்புகிற நிறையா இடங்கள் இருக்கும் ஏன்னா நம்மளை அறியாத நம்ம யாரக்குரிய மனிதர்கள் தான் மனிதர்கள் மாலை போட்டிருந்து பக்தி இருந்தால் கூட சில நேரங்களில் நம்மளை மீறி சில இடங்களில் தவறுவோம் அப்படி போது நம்மளை ஒரு இடத்துல உணர்ந்து திரும்ப நம்ம அந்த இடத்துக்கு ஆகி வந்து அதை உணர்ந்து ஐயோ இந்த தப்பை நம்ம செஞ்சுட்டுமேனு அவர் விலகி உணர்ந்து வராரு இல்லைங்களா அந்த மனித தன்மையை சொல்லணுன்றது மட்டும்தான் எங்களோட நோக்கமாக இருந்தது அதுக்கு எங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் தேவைப்படுது அதனால் காந்தார மாதிரியான வரிசையில் தான் நாங்கள் இந்த படம் பண்ணியிருக்கோம் காந்தார மாதிரியோ ஒரு அனுமான் சமீபத்தில் வந்துச்சு இல்லையா இந்த அடிப்படையில் தான் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி எங்கள் குடிசர் வந்து இது பணன்றது ரெண்டாவது பட்சம் தான் அவங்களுக்கு முதல்ல நம்ம ஒரு நல்ல சாமி படம் எடுக்கணுன்றத மட்டும்தான் அவங்க நம்பி தான் உள்ளே வந்தாங்க அந்த அடிப்படையில் எந்த தளம் வந்தாலும் சரி அந்த தளத்தில் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் பிடிக்குன்ற நம்பிக்கையில் எடுத்துருவோம்